தட்டை, சீடை, முறுக்கு, ரிப்பன் பகோடா, அதிரசம் என்ன வேணாலும் செய்யுங்க. ஒரே ஒரு அஞ்சு லிட்டர் இதய மந்த்ரா கடல் எண்ணெய் பேக் ஒரு மாசம் முழுசுக்கும் அத்தனை சமையலும் முடிச்சு விடலாம். இதய மந்த்ரா.
தானியங்களோட இயற்கை சத்தும் சுவையும் மாறாம மாவு அரைக்க பெஸ்டானது அல்ட்ராவின் பேட்டன்டட் கோனிக்கல் ஸ்டோன்கள் மட்டும்தான். அல்ட்ரா என்றால் ஆரோக்கியம்.
மதுரை திருப்பரங்குன்றம் மலை மீது சிக்கந்தர் தர்கா உள்ளது. இங்கு சில மாதங்களுக்கு முன்பு சில மத அமைப்புகள் ஆடு, கோழி பலியிட முயன்றனர். முருக பக்தர்கள், இந்து அமைப்புகள் அதனை எதிர்த்தனர். தொடர்ந்து இந்து அமைப்புகள் சார்பில் கடந்த பிப்ரவரி நான்கில் மிகப்பெரிய ஆர்ப்பாட்டம் நடந்தது. அதன் வெற்றியை தொடர்ந்து ஜூன் இருபத்தி இரண்டில் மதுரையில் முருக பக்தர்கள் மாநாடு நடத்தப் போவதாக கடந்த மார்ச் மாதம் இந்து முன்னணி அறிவித்தது. துவக்கத்தில் இந்த மாநாட்டு பணிகளில் இந்து முன்னணி மட்டுமே ஈடுபட்டு வந்தனர். இப்போது பா.ஜ.க, விஸ்வ ஹிந்து பரிஷத் உள்ளிட்ட சங் பரிவார் அமைப்புகள் இணைந்துள்ளது. குறைந்தது ஐந்து லட்சம் பேரை திரட்ட வேண்டும் என்ற இலக்குடன் பாஜகவும் சங் பரிவார் அமைப்புகளும் முழுவீச்சில் களமிறங்கியுள்ளன. தென் மாவட்டங்கள் கோவை, நீலகிரி, ஈரோடு, திருப்பூரில் பா.ஜ.க, சங் பரிவார் அமைப்பு நிர்வாகிகள் வீடு வீடாக சென்று குடும்பத்துடன் மாநாட்டுக்கு வருமாறு அழைப்பு விடுத்து வருகின்றனர். மாநாட்டு பணிகளில் ஈடுபட்டுள்ள நிர்வாகிகளும் தொண்டர்களும் ஒருவேளை சாப்பிடாமல் விரதம் இருக்கின்றனர். அரசியல் வேறுபாடு இல்லாமல் நடத்தப்படும் மாநாடு என்பதால் திமுக உட்பட அனைத்து கட்சியினருக்கும் அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது. அமைச்சர் சாத்தூர் ராமச்சந்திரன் ஒரு சில திமுக எம்எல்ஏக்களுக்கு இந்து முன்னணி நிர்வாகிகள் நேரில் அழைப்பு விடுத்துள்ளனர். மாநாட்டு அழைப்பிதழ் கொடுப்பதற்காக முதல்வர் ஸ்டாலினை சந்திக்க நேரம் கேட்டுள்ளோம், இதுவரை அனுமதி கிடைக்கவில்லை என இந்து முன்னணி நிர்வாகி இளங்கோவன் கூறினார். உத்தரப்பிரதேச முதல்வர் யோகி ஆதித்யநாத், மகாராஷ்டிரா துணை முதல்வர் ஏக்நாத் ஷிண்டே, ஆந்திர துணை முதல்வர் பவன் கல்யாண் உள்ளிட்டோர் மாநாட்டில் பங்கேற்கின்றனர். வெளி மாநிலங்கள், வெளிநாடுகளில் உள்ள முருகன் கோவில்களிலிருந்து பிரதிநிதிகள் பங்கேற்கின்றனர். மதுரையில் நடக்கும் முருக பக்தர்கள் மாநாடு தமிழக வரலாற்றில் பெரும் திருப்பு முனையை ஏற்படுத்தும் என்கின்றனர் இந்து முன்னணி நிர்வாகிகள்.